Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி ஞாயிற்றுக்கிழமை படிகார பரிகாரம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மார்கழி மாதம் வரக்கூடிய 30 நாட்களுமே இறையருள் நிறைந்த சக்தி வாய்ந்த நாட்கள் தான். மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை நம் குடும்பத்தில் இருக்கும் கண் திருஷ்டி நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாத ஞாயிற்றுக்கிழமையை தவறவிட்டாலும் சரி, அடுத்தடுத்து வரக்கூடிய மார்கழி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பொருளை வாங்கி நிலைவாசலில் கட்டி தொங்கவிட்டால் குடும்பத்தில் இருக்கும் கண் திருஷ்டியானது முழுமையாக விலகும். அந்த பொருள் என்ன, அதை எப்படி நிலைவாசலில் கட்டுவது, வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். மார்கழி மாத ஞாயிற்றுக்கிழமை நிலைவாசலில் ஒரு படிகார கல்லை கட்டி தொங்கவிட வேண்டும். கருப்பு நிற கையில் படிகார கல்லை கட்டி குலதெய்வத்தை மனதார நினைத்து நிலைவாசலில் கட்டி தொங்கவிட்டால் வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டிகள் அனைத்தும் வீட்டை விட்டு வெளியேறும் என்பது நம்பிக்கை. இப்படி கட்டிய படிகாரக்கல் 6 மாதத்திற்கு அப்படியே இருக்கட்டும். 6 மாதம் கழித்து மீண்டும் அந்த படிகார கல்லை எடுத்துவிட்டு புது படிகார கல்லை கட்டிவிடலாம். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்கும் தண்ணீரில் சின்ன படிகார கல்லை தூள் செய்து குளிக்கிற தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரில் குளித்தாலுமே உங்கள் உடம்பை பிடித்த கண் திருஷ்டி விலகும் என்பது நம்பிக்கை. இந்த குளியல் பரிகாரத்தை மார்கழி செவ்வாய், மார்கழி வியாழக்கிழமையிலும் செய்யலாம். இரு சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம் என்று உங்களுடைய வீட்டில் எந்த வாகனம் இருந்தாலும் சரி, அந்த வாகனத்திற்கு முன்பாகவும் கருப்பு கயிறில் படிகார கல்லை ஞாயிற்றுக்கிழமை அன்று கட்டி தொங்கவிடுங்கள். அடுத்தவர்களுடைய கண் திருஷ்டி பொறாமை குணத்தால் உங்களுடைய வாகனத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த மார்கழி மாதத்தில் நிலைவாசலில் தண்ணீர் தெளிக்கும் போது அந்த தண்ணீரில் 2 சிட்டிகை பரிகார கல்லை போட்டு கரைத்து அந்த தண்ணீரை கொண்டு வாசல் தெளித்தால் வீட்டிற்கு சுபிட்சம் உண்டாகும். எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் வீட்டிற்குள் நுழையாது. இந்த பரிகாரத்தை மார்கழி மாதம் மட்டுமல்லாமல் வேறு எந்த மாதத்திலும் செய்தாலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பு உங்களுடைய கையில் ஒரு துண்டு பரிகார கல்லை எடுத்து உங்களுடைய தலையை 3 முறை சுற்றவும். பிறகு இந்த படிகார கல்லை ஒரு கட்டி கற்பூரத்தில் போட்டு எரித்துவிட்டால் உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை கண் திருஷ்டியும் உடம்பை விட்டு விலகும். வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் இந்த படிகார கல்லை வைத்து ஞாயிற்றுக்கிழமையில் திருஷ்டி சுற்றி போடுங்கள். இப்போது சொன்ன அத்தனை விஷயங்களையும் ஞாயிற்றுக்கிழமை என்று கட்டாயம் செய்ய வேண்டும் என்பது அவசியமில்லை. உங்களால் எது முடியுமோ, உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த ஒரு படிகார பரிகாரத்தை செய்தாலும் நல்ல பலனை அடையலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.